எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, TNSD school ஆப்பில் பாரத எழுத்தறிவு திட்டத்தில் கற்போர்கள் மற்றும் தன்னார்வலர்களை சேர்த்த பின்பு ஒரு குறிப்பிட்ட தன்னார்வலருக்கு எந்தெந்த கற்போரை நியமிப்பதற்கு மேப் என்ற ஒரு புதிய ஆப்ஷன் பள்ளி எமிஸ் வலைதளத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தன்னார்வலர்களோடு கற்போரை எவ்வாறு மேப் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில கூகுள் குரோமை ஓபன் பண்ணிக்கங்க. அதுல சர்ச் பாக்ஸ்ல எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. இதுல emis.tnschools.gov.in அப்படின்ற ஒரு லிங்க் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணி ஓபன் பண்ணுங்க. இதுல யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்க பள்ளிக்கான யூடேஸ் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்க பள்ளிக்கான எமிஸ் பாஸ்வேர்டை டைப் பண்ணிட்டு லாகின் கொடுங்க. நண்பர்களே, இந்த வலைதளத்தை உங்களுடைய அலைபேசியில ஓபன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மேலே வலது ஓரத்தில் 3 கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப இது போல student, school, staff, approvals, register, search, எண்ணும் எழுத்தும் இது போன்று உங்களுக்கு காண்பிக்கப்படும். இந்த வரிசையில NILP mapping அப்படின்ற ஒரு புது ஆப்ஷன் எனேபிள் செய்யப்பட்டிருக்கும். அதை அழுத்தி அந்த பக்கத்தை திறந்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்துல லேர்னர் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும். நீங்க யாரெல்லாம் கற்போர்களா சேர்த்திருக்கீங்களோ அவர்களுடைய விவரங்கள்லாம் லேர்னர் லிஸ்ட்ல காண்பிக்கப்படும். அடுத்து வாலண்டியர் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும். நீங்க யாரெல்லாம் தன்னார்வலர்களா சேர்த்திருக்கீங்களோ அவர்களுடைய விவரங்கள் வாலண்டியர் லிஸ்ட்ல காண்பிக்கப்படும். இப்ப இந்த பக்கத்துல டிஃபால்ட்டாவே வாலண்டியர் லிஸ்ட் வந்து உங்களுக்கு காண்பிக்கப்படும். எந்த ஒரு குறிப்பிட்ட தன்னார்வலர்களுக்கு நீங்க கற்போர்களை மேப்பிங் பண்ணணுமோ அந்த குறிப்பிட்ட தன்னார்வலருக்கு நேராக இப்ப டோட்டல் மேப்டு லேர்னர் அப்படின்னு இருக்கும். இப்ப இந்த இடத்துல இந்த தன்னார்வலருக்கு நம்ம யாரையுமே மேப் பண்ணாதனால இந்த இடத்துல 0 என்பது காட்டப்படுகிறது. அடுத்து இந்த தன்னார்வலருக்கு கற்போரை மேப் பண்ணணும் அப்படின்னா இறுதியாக உள்ள நீல கலர் மேப் என்ற பொத்தானை அழுத்த வேண்டும். இந்த பக்கத்துல நம்ம தேர்ந்தெடுத்த தன்னார்வலர் பெயர் காட்டப்படும். அது கீழே கற்போர்களின் விவரங்கள் காட்டப்படும். அடுத்து கற்போரை தேர்வு செய்வதற்கு அந்த குறிப்பிட்ட கற்போருக்கு நேராக இறுதியாக உள்ள ஆக்ஷன் அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு சிறிய கட்டம் இருக்கும். அந்த கட்டத்தை இது போல தேர்வு செய்து கொள்ளுங்கள். இது போல எந்தெந்த கற்போர்களை நீங்க தேர்வு செய்யணுமோ அந்த கற்போர்களுக்கு நேராக இறுதியாக உள்ள ஆக்ஷன் அப்படின்ற இடத்துல ஒரு சிறிய கட்டம் இருக்கும். அதை இது போல தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
இப்ப முதல் பக்கத்தில் உள்ள 10 கற்போர்களில் தேவையான கற்போர்களை நீங்கள் தேர்வு செய்த பின்பு கீழே வலது மூலையில் சேவ் என்ற பச்சை நிற பொத்தான் இருக்கும், அதை அழுத்த வேண்டும். இப்ப இந்த volunteer has been mapped to learners. இப்ப அந்த வாலண்டியருக்கு லேர்னர்ஸை மேப் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு மெசேஜ் உங்களுக்கு காட்டப்படுது. இப்ப இந்த பக்கத்துல வாலண்டியர் லிஸ்ட்ல தன்னார்வலர்களுக்கு எத்தனை கற்போர்களை நியமிச்சிருக்கீங்க அப்படின்றத டோட்டல் மேப்டு லேர்னர் அப்படின்ற இடத்துல உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து லேர்னர் லிஸ்ட்ல இப்ப ஒவ்வொரு கற்போர்களுக்கும் எந்த தன்னார்வலர்களை நியமிச்சிருக்கீங்க அப்படின்றத மேப்டு வாலண்டியர் அப்படின்ற இடத்துல தன்னார்வலர்களுடைய பெயர்கள் உங்களுக்கு காட்டப்படும். அவ்வளவுதான் நண்பர்களே. இந்த காணொலியில் சொல்லப்படுவது போல தன்னார்வலர்களுக்கு கற்போர்களை மேப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.